அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சபாபதி கிட்ட எப்போ தான் எனக்கு விடுதலை கிடைக்கும்னு தெரியலையே மனுஷன் எப்போ பார்த்தாலும் கட்டுக்கட்டாக பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்காரு நாம் எவ்வளோ நேரம் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கூட நம்மளை கண்டுக்கவே இல்லையே ஆ சொல்லு சிவா இந்த வேலை எனக்கு வேண்டாம் தயவுசெய்து என்னை விட்டுடுங்க நான் வேறு ஏதாவது வேலை பார்த்து உங்கள் கடனை அடைச்சிடுறேன் என்ன அது செல்ஃபோன் மணி அடிக்குது ஹலோ என்ன அது பணம் வராதா பணம் வரலைன்னா தூக்கிடுவேன்னு சொல்லியா அப்புறம் சிவா உன்னை சாதாரணமாக இங்கேருந்து ரிலீஸ் பண்ண முடியாது உங்கள் அப்பேன் என்கிட்ட வாங்கின கடனை அடைக்கிற வரைக்கும் நீ வேறு வேலை பார்க்க முடியாது நான் சொன்ன வேலையைத்தான் நீ பார்க்கணும் பார்த்து சார் பெரிய மனசு பண்ணுங்கள் சார் அதை உங்கள் அப்பனுக்கே நான் பண்ணிட்டேன் இப்போது நீ கிளம்பி போய் வேலையை பார் அப்பேன் பணத்தை வாங்கிட்டு எடக்கு மடக்காக பேசினான் பணம் கொடுத்தாதானே இந்த வேலையிலேருந்து இவன் வெளியில் வர முடியும் இந்த சபாபதியை இவன் சாதாரணமாக நினச்சிட்டான் இந்த அப்பாவுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே போகிற இடத்துக்கு போகிறான் இந்த நாயையும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரு அப்பா அப்படி ஓரமாக வாங்க நடுவில் போகாதீங்க வண்டிக்காரன் அது அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட போகிறான் நாயை அடித்தாலும் பரவாயில்ல உங்களை அடிச்சிட போகிறான் ஏம்மா நாயை அந்த மாதிரி எல்லாம் சொல்கிற அப்படி சொல்லாதம்மா பார்த்தீங்களாப்பா என்னை பார்த்து எப்படி குலைக்குதுன்னு போகிற இடத்துக்குலாம் எதுக்குப்பா இந்த நாயையும் கூட்டிகிட்டே வர்றீங்க நாயே நாயே எனக்குத்தான் பைரவர்னு ஒரு பேர் இருக்குல்ல அப்புறம் அடிக்கு ஒரு தரம் நாய் நாயின்னு சொல்கிறீங்க பாவம்மா நாம் பைரவனை விட்டுட்டு வந்தால் அவன் வீட்டில் தனியாக இருப்பான் போர் அடிக்கும் இல்லை நம்ம கூடையே கூட்டிகிட்டு வந்தால் வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும் அதனால தான் போகிற இடத்துக்கெல்லாம் பைரவனையும் கூட கூட்டிகிட்டே வர்றேன் ஆஹா இந்த ஆள் நம்மளை வாழவும் விடமாட்டான் சாகவும் விடமாட்டான் இப்போ இவங்கிட்ட நான் வெளியில் கூட்டிகிட்டு வர சொன்னால் எனக்கு என்ன சுகராக பிபியா நான் வாக்கிங் போகிறதுக்கு நான் இங்கே பெத்த பிள்ளைங்கள என்னைக்காவது இந்த மாதிரி வாக்கிங் கூட்டிகிட்டு போயிருப்பான்களா என்ன பண்ணுறது இந்த மனுஷன்களுக்கு நடுவில் நாம் வாழணும்னு விதி பாவி நடக்க வச்சே நம்மளை இழுத்துட்டு போகிறானே எத்தனை கிலோமீட்டர் நடந்தாச்சு ஒரு புறையாவது வாங்கி போடுறானா அதுவும் கிடையாது செத்தாலே அந்த புண்ணியவதி நம்மளையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்கக்கூடாது இருக்கிற டென்ஷன்ல எவனாச்சும் மாட்டுனா கடிச்சு கொதறிடுவேன் இந்த ரூட்ல வந்த இதான் மாப்பிள்ள ஷார்ட் ரூட்டு சரிடா வண்டியை நேராக பார்த்து ஓட்டு மாப்பிள்ள நாய் மேல கால் பட்டுருச்சுடா இறங்கி போய் சாரி கேட்டுட்டு வரியா மாவன போற போக்கில் என்னை எட்டி உதைச்சிட்டு எனக்கு என்னன்னு போறியா இருடா வர்றேன் ஐயோ அப்பா அந்த நாய் சங்கிலி எடுத்துட்டு ஓடுது பாருப்பா ஏன் ஓடுதுன்னு தெரியலையே உச்சா வந்திருக்கும் ஐயோ அப்போ எங்கப்பா ஓடுது என்கிட்ட எதுவும் சொல்லலையேம்மா ஏண்டா என்னை இடிச்சிட்டு பைக்கில் ஜாலியாக போய்கிட்டு இருக்கியா நான் ஸ்லோ மோஷனில் ஓடி வந்து உன்னை கவுரனா இல்லையான்னு பாருடா கடிச்சிடுச்சு மாப்ள கடிச்சிடுச்சு என்னடா நாய் கடிச்சிடுச்சா யப்பா ஏன்டா நாய் கடிச்சு அலறி இருந்து கீழே விழுந்துருக்கேன் வந்து என்னை பார்த்து நாய் கடிச்சிருச்சான்னு பொறுமையா கேட்குறியா பாரு மாப்பிள கடிச்சிட்டு நம்மளையே பார்த்து குலைக்குது நாய்க்கு சொந்தக்காரங்க யாருன்னு தெரியலையேடா ஐயோ அப்பா உங்க நாய் ஒருத்தரை கடிச்சிருச்சுப்பா இதுக்கு தம்பா சொன்னேன் இதை கூட்டிட்டு வராதீங்க கூட்டிட்டு வராதீங்கன்னு வாங்க போய் பார்ப்போம் ஆஹா கடிச்சதுமே ரெண்டு பேர் வந்திருக்காங்களையா என்னது நாய் கடித்ததும் நம்மளை பார்க்குறதுக்கு ஒரு ஃபிகர் வந்திருக்கு அந்த நாய் என்னை கடிச்சிருச்சிங்க பார்த்துட்டு தாங்க இருந்தேன் ஏங்க பார்த்துட்டு இருந்த நீங்கள் வந்து காப்பாற்றியிருக்கக்கூடாதா சாரிங்க எங்கங்க கடிச்சது இங்கே தாங்க கடிச்சது ஏங்க எந்த இடத்துலங்க கடிச்சது காலில் கடிச்சிருச்சுங்க ஆஹா யார் பெற்ற பிள்ளையோ எவ்வளோ அக்கறையாக வந்து கேட்குது உங்கள் கூட யாருமே வரலையா வந்திருக்காங்கன்னு சொன்னால் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க வரலன்னே சொல்லிடுவோம் என் கூட யாருமே வரலங்க நான் தனியாக தான் வந்தேன் ஆஹா சைக்கிள் கேப்பில் பொண்ணு பார்க்கவும் நம்மளை கட் பண்ணிட்டானையா முடிவு பண்ணிட்டான் நாம் சைலண்ட்டாகவே இருப்போம் ஏங்க நாய் கடிச்சிருச்சு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்களே ஏதாச்சும் பண்ணுங்க ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேங்க இருங்க ஆட்டோ கூப்பிட்றேன் என்னம்மா ஆச்சு கடிச்சு வச்சிருச்சு அப்பா நான் இவரை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வர்றேன் தான் அப்பனா காம்பினேஷன் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு எந்திரிங்க எந்திரிங்க அப்பா அப்பா என் கையை உங்கள் தோளில் போட்டுக்கங்க தோளில் போட்டதும் வழியே தெரியலையே ஆஹா தொட்டுட்டானையா தொட்டுட்டானையா ஏங்க ஆட்டோ எதுக்குங்க இப்படியே நடந்தே ஆஸ்பத்திரிக்கு போயிடலாமே நீங்கள் தோளில் கை போட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க ஆஸ்பத்திரிக்கு ஆஹா ஆசை இருக்கலாம் ஆனால் இப்படி டன் கணக்கில் இருக்கக்கூடாது அதுக்குள்ள விஷம் ஏறிடுங்க ஆஹா வச்சாயா அப்போ அப்போ ஆட்டோலே போகலாங்க ஆஹா பயந்துட்டான் என்னங்க ஆட்டோ வந்துடுச்சு என்னை அப்படியே கைத்தாங்களா பிடிச்சி உள்ள உட்கார வைங்களேன் சே இந்த நாயால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை ஒரு வழியா அவர் ஆட்டோவில் ஏற்றி உட்கார வச்சாச்சு ரொம்ப தேங்க்ஸுங்க நம்மளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையே ஐயா அந்த பொண்ணு கூட ஆட்டோவில் கிளம்பிட்டான ஐயா பாவம் யார் வித்த பொண்ணோ இவங்கிட்ட மாட்டிக்கிச்சு என்ன பாடுபட போகுதோ சே தப்பு பண்ணிட்டேன் அவனை ஓட்டச் சொல்லி நான் பின்னால் உக்காந்துருக்கணும் நான் வண்டி ஓட்டினது தப்பாக போச்சு சரி எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கன்னு ஆட்டோவை ஃபாலோ பண்ணுவோம் லைட்டே அந்த நாய் கடித்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே பொண்ணு பக்கத்தில் கை தோல் மேலே என்ன சொகம் மாப்பிள்ளை நேற்று தானே சாபம் விட்டேன் பாரு இன்னைக்கே ஒரு ஃபிகர் செட் செட்டாகிடுச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்